ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 10வது அத்தியாயம், விபூதி யோகா, ஸ்லோகம் 35.
बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसाम् अहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, சாமவேதத்தின் அனைத்து மந்திரங்களிலும் நான் பிருகத் சாமம், அனைத்து சந்தங்களிலும், அதாவது வேத மந்திரங்களின் கட்டமைப்பு, நான் காயத்ரி, அனைத்து மாதங்களிலும் நான் மார்கசீர்ஷ, அதாவது மார்கழி மாதம், அனைத்து பருவங்களிலும் நான் வசந்த பருவம். சாமவேதம் ஸ்ரீமன் நாராயணனின் மகிமையை மெல்லிசை மந்திரங்களால் போற்றுகிறது. அனைத்து சாமவேத மந்திரங்களிலும் பிருகத் சாம மந்திரம் மிகவும் இனிமையானது மற்றும் ஸ்ரீமன் நாராயணனின் பிரகாசத்தையும் மேன்மையையும் நமக்கு தெளிவாக கூறுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த பிருகத் சாமம் என்று கூறி அந்த பிருகத் சாம வேத மந்திரத்தில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். வேதங்களில் வெவ்வேறு சந்தங்களில் கட்டமைக்கப்பட்ட பல மந்திரங்கள் உள்ளன. அந்த சந்தங்களில் 24 எழுத்துக்கள் கொண்ட காயத்ரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த காயத்ரி மந்திரம் ஸ்ரீமன் நாராயணன் மகிமையை முழுவதுமாக வெளிப்படுத்துகிறது. இந்த காயத்ரி மந்திரம் மகாமுனிவர் விஸ்வாமித்திரரால் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இந்த காயத்ரி மந்திரம் வேத மந்திரங்களை விட உயர்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த காயத்ரி மந்திரம் என்று சொல்லி அந்த காயத்ரி மந்திரத்தில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். மார்கசீர்ஷ, அதாவது மார்கழி மாதம் சிறந்த மற்றும் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. இது நாம் நித்திய வசிப்பிடத்தை அடைய வழிவகுக்கும் மாதமாகும். இந்த மாதத்தில் மட்டும் தனுர்மாச விரதம் அனுசரிக்கப்படுகிறது.
ஸ்ரீமன் நாராயணனின் அருளை பெறக்கூடிய மாதமாகும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த மார்கசீர்ஷ மாதம் என்று கூறி அந்த மார்கசீர்ஷ மாதத்தில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். வசந்த ருது, அதாவது வசந்த காலம், இந்த பருவத்தில் அனைத்து பூக்களும் பூத்து குலுங்கும். இந்த பருவம் அனைத்து பருவங்களுக்கும் ராஜாவாக கருதப்படுகிறது. மேலும் இந்த பருவம் வேத யக்ஞங்களுக்கு ஏற்ற பருவமாகும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இந்த வசந்த ருது, வசந்த காலம் தானே என்று கூறி இந்த வசந்த காலத்தில் தனது இருப்பை அதிகமாக வைத்திருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நினைவு கூர்வோம். நாம் சாமவேத மந்திரங்களை கேட்கும் பொழுதெல்லாம், காயத்ரி மந்திரத்தை கேட்கும் பொழுதெல்லாம், மார்கழி மாசம் என்றும் கேட்கும் பொழுதெல்லாம், வசந்த ருதுவை கடைபிடிக்கும் போதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உயர்வான அம்சத்தை உணர்வோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसामहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65லிருந்து 70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை.
நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसाम् अहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः। ॐ बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसामहं मासानां मार्गशीर्षोऽहं ऋतूनां कुसुमाकरः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।